ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் Hastham திருநக்ஷத்திரம், கூரத்தாழ்வான் வாழி திருநாமம். சீராரும் திருப்பதிகள் சிறக்க வந்தோன் வாழியே, தென்னரங்கர் சீரருளைச் சேருமவன் வாழியே, பாராரும் எதிராசர் பதம் பணிந்தோன் வாழியே, பாடியத்தின் உட்பொருளைப் பகரும் அவன் வாழியே, நாராயணன் சமயம் நாட்டினான் வாழியே, நாலூரான் தனக்கு முத்தி நல்கினான் வாழியே, ஏராரும் தையில் அத்தத்திங்கு வந்தான் வாழியே, எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே, பொருள் விரிக்கும் எதிராசன் பொன்னடியோன் வாழியே, பொன்வட்டில் பறித்தெறிந்த புகழுடையோன் வாழியே, மருள் விரிக்கும் முக்குறும்பை மாத்த வந்தோன் வாழியே, மயர்வரவே மெஞ்ஞானம் வளர்த்திட்டான் வாழியே, இருள் விரிக்கும் சிவமில்லை என்றெழுத்திட்டான் வாழியே, ஏதமர எவ்வுயிர்க்கும் இதமளிப்போன் வாழியே, அருள் விரிக்கும் அரங்கேசர் அடிதொழுவோன் வாழியே, ஆன புகழ் கூரத்தாழ்வான் தன் அடியிணைகள் வாழியே, மட்டவிழும் பொழில் சூழ் கூரேசர் மறைப்பொருள் வாழ்ந்திடு நாள், மண்ணுலகில் சீர்பாடியம் விளங்கிட வந்து பிறந்தவர் நாள், எட்டும் இரண்டும் இசைந்த தவங்கள் ஈந்திட வந்தவர் நாள், இல்லை இனி சிவமென்று எதிரிட்டெழுத்திட வந்து பிறந்தவர் நாள், துட்ட குதிட்டிகள் மாயர்கள் வரவு துணித்திட வந்தவர் நாள், சூரிய பூமியில் ஆரியர் என்று உதித்திட வந்தவர் நாள், அட்டதிசைக்கும் நிறைந்த பெரும்புகழ் அந்தணர்வாழ் கூரத்தாழ்வான் வந்தருளிய நாள், தையில் விளங்கிடும் மத்த திருநாளே. திருவரங்கத்தமுதனார். எந்தாதை கூரேசர் இணையடியோன் வாழியே, எழில் மூங்கிற் குடிவிளங்க இங்கு வந்தோன் வாழியே, நந்தாமல் எதிராசர் நலம் புகழ்வோன் வாழியே, நம் மதுரகவி நிலையை நன்னினான் வாழியே, பைந்தாம அரங்கற்பதம் பத்தினான் வாழியே, பங்குனியில் அத்தனால் பாருதித்தோன் வாழியே, அந்தாதி நூற்றெட்டும் அருளினான் வாழியே, அணியரங்கத்தமுதனார் அடியிணைகள் வாழியே. எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளுள் ஒருவரான ஈச்சம்பாடி ஆச்சான். ஏராரும் தையத்தம் எங்குதித்தோன் வாழியே, சுந்தரேசன் திருமகனாய் துலங்கும் அவன் வாழியே, பார்ப்புகழும் எதிராசன் பதம் பணிவோன் வாழியே, சீராரும் வேங்கடத்தில் திகழும் அவன் வாழியே, பார்மகிழும் பாடியத்தை பகரும் அவன் வாழியே, உத்தமமாம் குலமதனில் தொல்புகழோன் வாழியே, தொண்டர்குழாம் கண்டுகக்கும் தொல்புகழோன் வாழியே, நல் ஈச்சம்பாடி வாழ் நம் ஆச்சான் வாழியே. அப்பாச்சியார் அண்ணா. ஒன்னான வானமாமலை ராமானுஜஜீயர் சுவாமி திருவடி. சிங்கத்தில் அத்தனாள் சிறக்க வந்தோன் வாழியே. ஸ்ரீரங்கந்திருப்பதியில் அவதரித்தான் வாழியே. துங்கமதில் கச்சி நகர் அமர்ந்த செல்வன் வாழியே. தூய்மையுடன் சீபாடியம் தொகுத்துரைப்போன் வாழியே. பொங்கு புகழ் எதிராசன் அருள் பெறுவோன் வாழியே. புகழுடைய கந்தாடை குலவிளக்கோன் வாழியே. சங்கு வண்ணம் மாமுனிதாள் அடைந்த செல்வன் வாழியே. சந்ததமும் அண்ணாவின் தாளினைகள் வாழியே. தொங்கல். வடமொழிகள் வாழ மன்னிய செந்தமிழ் மறைகள் வாழ திடமுடனே நாள்தோறும் சீர்த்திரம் வாழ படர்புகழாள் மன்னிய நல்வாதூல அண்ணாவின் ஆரியனே இன்னமொரு நூத்தாண்டிரும். திருநாள் பாட்டு. சந்ததமும் சடகோபனுரைப் பொருள் சேர்ந்து பொலிந்திடு நாள் சேரெதிராசர் தம் பாடியமும் திகழ்விஞ்சி விளங்கிடு நாள் மந்திர ரத்தினம் உலகில் உயர்ந்திட வந்து பிறந்தவர் நாள் மாதிரை மீதினில் பதின்மர் கலைதிடமாக வந்து பிறந்தவர் நாள் அந்த மதாகிய அத்தி கிரித்தலந்தேசு அமர்ந்திடு நாள் அழகிய கச்சியில் ஆரியர் வாழ்வு மிகுந்திட வந்து பிறந்தவர் நாள் அந்தணர் போற்றும் கந்தாடை அண்ணாவின் பரன் அவதரித்தருளிய நாள் அழகாரும் சிங்கத்தில் சீரத்தம் அதெனும் நாளே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.